பெண்ணின் சிரிப்பு விடியலின் முதல் ஒளி. அவள் கண்கள் இரவில் மின்னும் நட்சத்திரங்கள். அவள் நடையில் நளினம், மழைத்துளி விழும் மென்மை. அவள் சொற்களில் இனிமை, வீணையின் இசை. அவள் இதயம் கருணையின் கடல். அவள் சிரிக்கும் போது உலகமே மலர்கிறது. அவள் சிந்தனை செங்கதிர் உதிக்கும் சூரியன். அவள் அன்பு முடிவில்லா வானம். அவளின் முகம் சந்திரனின் அமைதி. அவள் பார்வை கனவுகளை விதைக்கும் விதை. அவள் விழிகளில் கனவுகள் மட்டும் இல்லை, உறுதியும் இருக்கிறது. அவள் மென்மை மல்லிகை வாசம். அவள் உறுதி பாறையின் வலிமை. அவள் நம்பிக்கை நாளைய ஒளி. அவள் சிரிப்பு ஒரு வீடு முழுக்க மகிழ்ச்சி. அவள் இருப்பு ஒரு வாழ்க்கை முழுக்க அர்த்தம். அவளை வர்ணிக்க வார்த்தைகள் போதாது, அவளை உணரதான் இதயம் வேண்டும். அவள் சிரிக்கும் போது உலகம் மட்டும் மலரவில்லை, ஒரு மனிதனின் மனவேதனையும் கரைகிறது. அவள் அணியும் உடை அது ஒரு அலங்காரம் இல்லை, அது அவள் தனித்துவம். அவளை காதலிக்க வேண்டும், மரியாதை செய்ய வேண்டும், பாதுகாக்க வேண்டும். ஏனெனில் அவள் இல்லாமல் இந்த உலகம் முழுமையல்ல. பெண் ஒரு அற்புதம்.